வணக்கம், நான் தான் மாடு பேசுகிறேன். மாடு மாதிரியே பேசுகிறேன். நேற்று எங்கள் மாட்டுக்காரரு சந்தோஷத்தில் குச்சி உடச்சி போட்டாரு. அதனால் மாடுக்கிட்ட ஸ்கேல் தான் இருக்குது. என்னங்க நீங்கள்லாம் பேசுகிறீங்க? நேற்று எங்கள் seeman பேசினார்ல, தப்பாக பேசுகிறேன் பாருங்க. எங்களுக்காகவே நாங்களாவே மாறி பேசினாரு பார்த்தீங்களா? அந்த ஓப்பனிங்ல சொன்ன டயலாக் இருக்குல்லங்க, நான் பேசுறது மாட்டுக்காகன்னு நினச்சிக்காதீங்க, நானே மாடுன்னு நினச்சிக்கோங்க. வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடும் மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை.
எனக்கு ஓட்டுரிமை வேணும். டடடடடா, யாரு நமக்காக இப்படியெல்லாம் கேட்டிருக்கிறா? அப்படியே திரும்பி பார்த்தா ஃப்ளாஷ்பேக் ஓடுது. அதில் இவர் சொன்ன ஒரு கதை ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. சொல்லட்டுமா? இப்போ எங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நாங்கள் தான் ஓட்டு போட வரோம். மா மா மாமா மாமா மா போறப்ப ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி பிறந்த கண்ணுக்குட்டியை சேர்த்து கூட்டிட்டு போறேன். தனியா போக முடியாதுல்ல. அந்த கண்ணுக்குட்டியை கூட்டிட்டு போறதை பார்த்து அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரி பார்த்துட்டு யாருக்கு இங்க ஓட்டுரிமை இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. என்னோட ஓட்டர் ஐடியை நான் காமிச்சிட்டேன். ஐயா, இது நாலு நாளுக்கு முன்னாடி பிறந்த கண்ணுக்குட்டி தாங்க, இது இதை வந்து வீட்டில் விட்டுட்டு நான் வர முடியாதுங்க, அதனால தான் கூடவே கூட்டிகிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வேணா இங்கே உங்ககிட்ட விட்டுட்டு போயிடுறேன், நீங்கள் பார்த்துக்கிறீங்களான்னு கேட்டேன். இப்போ வரும்போது தான் சாப்பிட்டுச்சு, ஒன் டாய்லெட் டூ டாய்லெட் போகும், போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஓரமாக கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொன்னேன். நீங்கள் கழுவியெல்லாம் விட வேண்டாம், டிஷ்யூ யூஸ் பண்ணீங்கன்னா போதும். உடனே அவர் சொல்லிட்டாரு, வேண்டாமா எனக்கு இந்த வேலை, நீயே உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. உள்ளே போனோடனையும் ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியெல்லாம் செக் பண்ணிட்டு பேரை கேட்டாங்க. லட்சுமின்னு சொன்னேன். உடனே அவர் என்ன ஒரு மாதிரி பார்த்தாரு. அதுக்கப்புறம் என்னோட முன்னங்கால் குழம்புல மைய வச்சுட்டு உள்ள அமுச்சு விட்டாரு. உடனே கூட வந்த கண்ணுக்குட்டி டேபிள் மேல தாவி சீமானுடைய போட்டோ மேல ஒரு குத்து குத்திருச்சு. ஓட்டு போட்டா தாத்தாக்கு தான் போடணும், இது கள்ள ஓட்டுல எல்லாம் வராதுங்க, இது நல்ல ஓட்டுல தான் வரும். ஏன்னா கண்ணுக்குட்டிக்கு வேண்டி பேசின காளமாடே நான் தான் அப்படின்னு மாடான நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்படி ஒரு கதையை வேற இவர் சொல்லுவாரே அப்படின்னு. திரு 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 சீம சீம மாடு இருக்கார்ல, அவர் தான் எங்களுக்கு வேண்டி பேசிட்டு இருக்காரா, எங்க நாங்களா மாறி பேசிட்டு இருக்காருல்ல. அவர் யாரையாவது பெருமையா பேசணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தெரியுமா பேசுவாரு? காட்டுல இருந்த மாட்டை கூட்டிட்டு வந்து அதோடைய திமிலை தழுவி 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 பழக்கி, அதனுடனே பழகி பழகி, அதுக்கு பேரு தான் ஏறு தழுவுதல்னு தழுவி அதை அரவணைச்சு தன்னுடைய தங்கச்சியாவே பாசமா பாத்துக்கிட்டாங்க. அவன் பேரு தான் அழகுமுத்து கோன். இந்த கோ என்கிற மாட்டை பெரிய செல்வமா அவங்க பாத்துக்கிட்டதுனாலதான் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார், மாடல்ல செல்வம் மற்றையவை கேடில். அதனாலதான் ராஜாக்கே மாடுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அது சாரி, அரசனை மாடுன்னு சொல்லுவாங்க. கோ என்றால் மன்னன், கோ என்றால் பசு. இந்த கோதான் ஆங்கிலேயனுக்கு கவ்வாகி விட்டது.
ஏன்னா ஆல்ரெடி கோ என்றால் போ என்ற அர்த்தம் வைத்து விட்டான். ஏன்னா தமிழ்ல கோனா மாடு, நீ கோனா போ அப்படிங்கிற, அதனால தான் உன்னை கவ்விருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ, கவ்விருவீங்களா? கோ கவ் கோ கவ் கவ்வுனே வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம கோதா அவங்களுக்கு கவ்வாச்சு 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 கோதங்கவ்வாச்சு. இப்படி எங்களை பற்றி இவ்வளவு பெருமையா யாருனால பேச முடியும்? கிட்டத்தட்ட எங்களை தழுவியவர்கள் அப்படின்னு ஒரு பத்து பேத்த பட்டியலிட்டு அழகா பேசுவாருங்க சீமாடு. ஏன்னா இப்ப யாரெல்லாம் எங்க கூட அங்கோ போட்டாங்களோ அவங்களையெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இவரே கொஞ்ச நேரம் கழிச்சு வேற மாதிரியும் பேசுவாரு. காட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்த என்ன எவன்டா கூட்டிட்டு வந்து பழக்கினது அப்படின்னு சொல்லுவாரு. எந்த நன்னாரிடா என்னை இப்படி மாத்தினது அப்படின்னு அவரே கேட்பாரு. இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இடைப்பட்ட காலம் அப்படிங்கிறது ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு எவனையெல்லாம் பெருமையா பேசுனாங்களோ அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கூட்டிட்டு வந்தவனே கேவலமா பேசுவார். ஏன்னா அவரு தான் சீமாடு. ஏர்லியர் அவர் சைமாடு, இப்ப சீமாடு. ஆனாலும் அவர் எங்களுக்கு வேண்டி பேசினார்ல, அதுல எங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? என் தோல் உன்னுடைய பெலிட்டு, என் தோல் உன்னுடைய பரசு, என்னுடைய கறி உனக்கு சரி, என்னுடைய பால் உனக்கு தபால். ஏங்க இதெல்லாம் ரைமிங்க்கு சொன்னது, இதுக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அர்த்தம் கேட்டுறாதீங்க. மாடு அப்படித்தானே பேசுவோம், நான் தான் மாடாச்சே. வெறும் தபால் மட்டும் இல்ல, பால் மட்டும் இல்ல, தயிர், மோர், நெய், வெண்ணெய். இந்த வெண்ணெய்க சாப்பிட்ற வெண்ணெய்களா? எங்கிட்ட இருந்து இவ்வளவு சாப்பிட்ட வெண்ணெய்களா? நான் எதை திம்பேன்னு யோசிச்சிங்களா வெண்ணெய்களா? அப்பதான் நானே யோசிச்சேன், நான் சாப்பிடலன்னா என்னால பால் கொடுக்க முடியாது, நான் குண்டாக மாட்டேன், என்னோட தோலெல்லாம் ரொம்ப வத்தி போயிடும். ஏன்னா ஏன்டா யோசிக்க மாட்டேங்கிறீங்க? பால் பொருள்ல இருந்து ஒன்றரை லட்சம் கோடி தமிழ்நாடு வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் பண்ணுதுன்னு சொல்றீங்க. ஆவின்ல வின்னுதான் இருக்கு, ஆ எங்கேன்னு கேக்குறாரு. இங்கதான் ஒரு ஆவும் இல்ல அப்படின்னா அப்புறம் எப்படி மூவாயிரம் ஆ வந்துச்சாங்க உனக்கு? இப்ப இந்த மூவாயிரம் ஆவையும் நீங்க அந்த ஆந்திரால இருந்து தான் ஓட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு அந்த ஆ தான் கேக்குது, இந்த ஆ கேட்கல. எல்லாம் சரி, எனத்துக்கு என் அத்தை மாமன் அப்பன் சித்தப்பன், ஒன்று விட்ட சித்தப்பன் ஒன்று விட்ட மாமன் மூத்தோர் எல்லாத்தையும் எதுக்கு மழையில நனைய வச்ச? ஆட நாங்கள் செவனேன்னு கிடந்தா கூட கொட்டாயில கொண்டு போய் ஓரமாக மழை நனையாம வச்சுப்பாங்க. அங்கேயே சாணி போட்டால் சாணி மேலேயே ஏறி நின்னோம், அங்கேயே கோமியத்தை தெளிச்சு வச்சிருந்தோம். இப்படி one toilet, two toilet, three toilet வரையும் அங்கேயே போனோம். இத்தனையும் பண்ணியிருக்காங்களேன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாம ஒன்றரை மணி நேரம் பேசுறியே. பாரு, ஃபுல்லா பிளட்டு, எல்லா மாட்டு காதுலயும் ரத்தம் வர வரைக்கும் பேசியிருக்கிற. எல்லாம் பேசி முடிச்சுட்டு என்ன தெரியுமா பேசுற? அக்கறையோட, எங்களுக்கு சாப்பாடு இல்லையாமா. இப்ப நாங்க நல்லா சாப்பிடாம இருந்தா நீ எங்களை வச்சிருப்பியா? எங்க பேரே நீங்க சொல்ற பேரு ஜஸ்ட் செல்வம் தான். இந்த செல்வம் உனக்கு ப்ராஃபிட் கொடுத்தா வச்சுக்குவ, லாஸ்னா கடாசி விட்டுருவ. ஒரு மாடு அதிகபட்சம் ஒரு நூறு நூறு கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நூறு கிலோ மாடும் அது மேலே வச்சிருக்கிற ஒரு நாற்பது கிலோ ஏறும் ஒரு ஐம்பது கிலோ ஆளும் சேர்ந்து நாங்கள் நாங்கள் ஒரு நூறு, இது ஒரு நாற்பது, அது ஒரு ஐம்பது, நூற்றி தொண்ணூறு கிலோ, இரநூறு கிலோன்னு வச்சுக்கோங்க. இந்த இரநூறு கிலோவும் சேர்ந்து மண்ணை ஆழ உழுவாங்களாமா. ஆனால் பாருங்க, டிராக்டர் ஆறு டன்னுங்க. ஆறு டன்னுன்னா எம்பிட்டு கிலோ தெரியுமா உங்களுக்கு? ஆட எங்க கூட நின்று இருந்த மாடுகள்லாம் அப்படி சிரிக்குதுங்க, ஆட கை தட்டுதுங்க, ஆறு டன் டிராக்டர் அப்படின்னு. இந்த டயர் எல்லாம் பெருசா இருந்ததுனால வெயிட்டும் அதிகமா இருக்கும்னு நினைச்சிட்டாங்க. இந்த ஆறு டன்னு டிராக்டர் லேசா மண்ணை கீறித்தான் விடுமாமா. ஆனா இரநூறு கிலோ ஆழ உழுவுமாமா. டன்னுனா என்னன்னு தெரியல, கிலோனா என்னன்னு தெரியல, லேசானா என்னன்னு தெரியல, ஆழம்னா என்னன்னு தெரியல. ஆனா சீமா வாட்டுக்கு நேத்து பேசிக்கிட்டே இருந்தாருங்க. யாருக்கு பேசுனேன், எதுக்கு பேசுனேன், யாருக்கு புரியறதுக்காக பேசுனேன்? ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, இந்த நாட்டையே அடைய துடிக்கிற இந்த சீமாடுக்கு தங்கறதுக்கு சொந்தமா பனையூர்ல பெரிய பங்களா இல்லையா? அந்த பங்களா கிடைக்கிற வரைக்கும் அவர் ஆடு மாடு அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்காகவும் பேசுவாராமா. எங்களுக்கு புல் இல்லைன்னா நீங்க எங்களை விட்டுருவீங்க, அப்புறம் இந்த மேய்ச்சல் நிலத்துக்கு போறான் மேய்ச்சல் நிலத்துக்கு போறான்னு கொண்டு போய் எங்களை காட்டுல கீட்டுல விட்டுட்டு வந்துடாதீங்க. காட்டுலயே இருந்த எங்களை தான் ஏறு தழுவி எங்களை கூட்டிட்டு வந்துட்டீங்க. இப்ப நாங்க ஜென்ரேஷனாவே டொமஸ்டிக் அனிமலா மாறிட்டோம். புல்ல கொண்டு வந்து போட்டீங்கன்னா அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே சாணி போடுவோம். நீ தான் அள்ளி கொண்டு போய் ஓரமா போடணும், அது உன்ற வேலை, சாரி உங்க அரசாங்க வேலை. அதுக்கு படிச்சவன் தேவையில்லை, படிச்சவன் தேவையில்லை. சாணி அள்ளுறதுக்கும் ஒண்ணுக்கு போனதை கிளீன் பண்றதுக்கும் அதை கொண்டு போய் ஓரமா போட்டு உரமாக்குற வரைக்கும் தம்பிகளோட பிள்ளைங்க தான் வேணும். ஒரு படிச்சவனும் அதுக்கு தேவையில்லை. இந்த பாலை வெண்ணெயாக்கி வெண்ணெய ஹீட்டாக்கி சீஸாக்கி விற்கிறதுக்கு ஒரு எம்டி வேணும். அந்த எம்டி தான் இவ்வளோ காசு கொடுத்து படிக்க வைக்கிற இவரோட பையன். இவரோட பையன் எம்டி ஆகிறதுக்காக தம்பிகளோட பசங்கெல்லாம் மாடு மேய்க்கணும்னு சிம்பிளா சொல்லி முடிக்கிறாரு. அவ்வளவுதாங்க. இதுக்கு தான் நேத்து இந்த பில்டப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனியாச்சும் ஒழுங்கா பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு புரியற வரைக்கும் நாங்க பேசிக்கிட்டே இருப்போம். ஏன்னா இது yenave pesuvom பேசுவோம் yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.